இது வந்து பொது தேர்தல் கிடையாது, இது வந்து கட்சி தேர்தல். கட்சி தேர்தல்ன்ற வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கட்சியை வந்துட்டு எப்படி பலப்படுத்தணும் இந்த ஹுலுலங்காட்டில், இந்த இடத்துல நடக்கிற பொது தேர்தல் எலெக்ஷனுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்து வேலை செய்கிறோம், அதுக்கு தான் இந்த கட்சி தேர்தல். ராஜன் ஓட் பண்ணாதீங்க, ராஜன் ஓட் பண்ணாதீங்க, இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் இவ்வளோ ஷேர் பண்ண இந்த விஷயமே நீங்கள் பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலையா, இதே கேம்பெயின் செஞ்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் தான் ஒன்றுமே செய்யலாங்க. அன்பான வணக்கம், நான் மிஸ்டர் ராஜன் முனுசாமி, கெஅடிலான் ஹுலுலாங்காட் தொகுதி தலைவர். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இந்த வருகின்ற பன்னெண்டாம் தேதி ஏப்ரல் இருபது இருபத்தைந்து கட்சி தேர்தல் நடக்குது. ஸோ இந்த தேர்தல் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே முழுமையாக வந்துட்டு ஆன்லைன் பேஸில் போகிறாங்க. ஈவன் ஃபிசிக்கல் கூட வந்துட்டு யார் வந்துட்டு சிஸ்டமில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்களோ அவங்க தான் வந்துட்டு ஃபிசிக்கல் ஓட் போக முடியும். இந்த தடவை வந்துட்டு இந்த கட்சி தேர்தல் பார்த்திங்கனாக்கா எல்லாமே வந்துட்டு ஆன்லைன் வந்ததுனால எல்லாம் வந்து யார் யார் வந்துட்டு ஓட் பண்ணணும்னு நினச்சாலும் யார் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆஃப் மார்ச் அப் அது வரைக்கும் தான் டைம் ஃப்ரேம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க மட்டும்தான் இந்த தடவை வந்து ஓட் பண்ண முடியும். ஸோ அன்றைக்குள்ள டோட்டல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கட்சி வந்து நம்மள்கிட்ட கொடுத்தது வந்துட்டு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த தடவை ஹுலுலாங்காட் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் பதவிக்கு ரெண்டே பேர் தான் போட்டி. So straight fight. So and also உதவி தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா, துணைத் தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா நாலு பேர் போட்டி போடுறாங்க. உதவி தலைவர் வந்துட்டு மூணு பேர் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி மகளிர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு பேர் கத்துவ வனிதாக்கு போட்டி போடுறாங்க. அண்ட் then AMK youth விங்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இளைஞர் பகுதியில் வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபைட், அதுவும் ரெண்டு பேர் தான் போட்டி. இந்த முறை வந்துட்டு நான் ஹுலுலாங்காட் கெஅடிலான் தொகுதி தலைவராக வந்துட்டு மறுபடியும் நான் வந்துட்டு டிஃபைன் பண்ணுறேன் என்னோடய பொசிஷனை. இது வந்துட்டு நான் வந்துட்டு மூணாவது டேர்மாக வந்துட்டு கத்துவ சாபாங்க்கு நான் நிற்கிறேன். ஓகே, சின்ஸ் என்னை கேட்டிங்கனாக்கா நான் டூ தௌசண்ட் செவன்லேருந்து கட்சிக்கு வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் நைனில் வந்து ஃபர்ஸ்ட்டாக போட்டி போட்டேன். தென் டுவெண்ட்டி தேர்ட்டீனில் வந்துட்டு இளைஞர் பகுதியில் போட்டி போட்டேன். மறுபடியும் டுவெண்ட்டி எயிட்டீனில் போட்டி போட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு கத்துவ சாபாங் பதவி கொடுத்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ நான் ஜெயிச்சு வந்தேன். ஸ்ட்ரெயிட் ஃபை மூணு கார்னர் ஃபைட்டில் வந்துட்டு ஜெயிச்சு வந்தேன். இந்த தடவை வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபைட். ஸோ மறுபடியும் டிஃபெண்ட் பண்ணுறேன் இந்த பதவிக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நான் செஞ்ச இந்த சேவைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபர்ஸ்ட்டாக நான் சொல்லணுன்னாக்கா நம்ம இந்திய சமுதாயத்துக்கு நிறைய சேவைகள் நான் செஞ்சுருந்துட்ருக்கோம். இங்கே இருக்கிற ஆலயம் மற்றும் என்ஜிஓ, ஸ்கூல்ஸு, ஸ்போர்ட்ஸ் கிளப்ஸ்க்கு, அது தவிர்த்து இங்கே இருக்கிற நம்ம எஸ்டேட் ஒர்க்கர்ஸோட வீடுங்கள் பிரச்சனை இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். ரீசன்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரீசன்ட்லியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு பாலு எஸ்டேட், அந்த பாலு எஸ்டேட் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு பம்பாசான் வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ இன்றைக்கி உள்ள சூழ்நிலை. தென் இன்னும் ஒருத்தர் வந்துட்டு மாட்டு பண்ண வச்சிருந்தார், அவரோடையும் பிரச்சனையும் செட்டில் பண்ணி கொடுத்தோம். இப்போ தான் ரீசன்ட்லியாக ஒரு ஒன் மந்த் கிட்ட தான் இருக்கும், அதுவும் செட்டில் பண்ணி கொடுத்தோம். தென் மித்ராவோட ப்ரோக்ராம் செஞ்சிருந்தோம். யூத்துங்களுக்கு வந்துட்டு மித்ராவோட ப்ரோக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா drone programs and also like health care, அப்புறம் வீல் சேர்ஸ், இந்த மாதிரி பந்துவான் எல்லாமே நம்ம வந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
அதை தாண்டி ஸ்கூல்ஸ், இங்கே இருக்கிற மூணு தமிழ் ஸ்கூல் இருக்குது. மூணு தமிழ் ஸ்கூலும் வந்துட்டு நம்ம வந்துட்டு என்கேஜ்மெண்ட் வச்சுட்ருக்கோம். அவங்க ஸ்கூலுக்கு தேவைப்படுற உதவிகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஈவன் பெரிய ஒரு ஈவெண்ட் கூட செஞ்சிருந்தோம், ஸ்பெல்லிங் பீ. மூணு ஸ்கூலும் ஒத்துமையாக வந்து அந்த ஸ்பெல்லிங் பீயில் கலந்துக்கிட்டாங்க. மூணு ஸ்கூல்ஸ்க்கு வந்துட்டு நம்ம ஸ்போர்ட்ஸ்லேருந்து என்ன மாதிரி உதவி கேட்டாலும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. ஸோ இங்கே இருக்கிற மூணு தமிழ் ஸ்கூல் ஹெச்எம்ஸ், பிஐபிஜி எல்லாம் ஒரு நல்ல ஒரு நம்ம கூட வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நம்ம வந்து அடிக்கடி வந்து மீட் பண்ணுவாங்க. என்ன ப்ரோக்ராம் இருந்தாலும் நம்மள்ட்ட சொல்லுவாங்க. நம்மளும் வந்துட்டு போயிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அண்ட் ஆல்சோ டெம்பிள்ஸ், இங்கே இருக்க டெம்பிள்ஸ் ரொம்ப டெம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா லேண்ட் இஷ்யூ அண்ட் ஆல்சோ அவங்க அப்கிரேட் பண்ணுறது சூழ்நிலையில இருந்ததில் வந்துட்டு நிறைய டெம்பிள்ஸ்க்கு வந்துட்டு நம்ம இங்கே நிதி வந்துட்டு அரசாங்கத்தில் வாங்கி கொடுத்து அண்ட் ஆல்சோ நம்ம என்ஜிஓ மூலிமா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். ரீசன்ட்லியாக பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி ஃபர்ஸ்ட்டாக ஆஃப்டர் கோவிட் கேட்டிங்கனாக்கா பெரிய அளவுக்கு தீபாவளி செஞ்சிருந்தோம். முதலமைச்சர் வந்திருந்தார். அண்ட் ஆல்சோ பெரிய அளவுக்கு செஞ்சோம். அந்த தீபாவளி வந்துட்டு ஜஸ்ட் ஒரு தீபாவளியாக செய்யலை. தீபாவளியில் வந்துட்டு நம்ம என்ன ஒரு முக்கியமான விஷயம் செஞ்சிருந்தோம்னாக்கா எல்லா ஸ்கூல், எல்லா என்ஜிஓஸ், எல்லா டெம்பிள்ஸ்க்கும் வந்துட்டு மாநிலம் கொடுத்துருந்தோம் நம்ம. ஸோ நம்ம வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு என்கேஜ்மெண்ட் வந்துட்டு மக்களோட இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கத்து கம்யூனிட்டி இந்தியா வந்துட்டு நிறைய ப்ரோக்ராம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, மிஸ்டர் ராமா இருக்காரு, அண்ட் ஆல்சோ மிஸ்டர் சந்திரன் இருக்கிறாரு, கத்து கம்யூனிட்டி இந்தியா மிஸ்டர் நடிசன், இவங்கெல்லாம் சேர்ந்து நிறையா சேவைகள் வந்துட்டு இங்கே நம்ம சமுதாயத்துக்கு நம்ம வந்துட்டு ரொம்ப அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்துட்டு இன்னொரு விஷயம் வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருந்ததை தவிர்த்து இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம்னாக்கா, இங்கே செமஞ்சை மற்றும் உள்ளூரங்கரில் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு சின்ன தொழிலாக இருக்கட்டும், சிறு தொழிலாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், அவங்கள எல்லாத்துக்கும் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு நெட்வொர்க் உருவாக்கியிருக்கோம். நம்ம இந்தியன்ஸுக்குன்னு, பியூர்லி இந்தியன்ஸுக்குன்ற நாங்கள் அந்த நெட்வொர்க் வந்துட்டு செமஞ்சை பிஸ்னஸ் குரூப்னு சொல்லி நெட்வொர்க் உருவாக்கி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு nearly five hundred plus members இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் பிஸ்னஸை, அந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு இங்கே செஞ்சிகிட்டு இருக்கிறோம். மூணு வருஷம் செஞ்சது நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் இந்த மூணு மாதம் இந்த ரெண்டு மாதமாக நான் என்ன செய்கிறேன்றது நான் எதுவும் சொல்ல கிடையாது. நான் எதுவுமே வந்துட்டு போயிட்டு நான் வந்து கேம்பெயினும் வந்துட்டு பெரிய அளவுக்கு நான் செய்ய கிடையாது. எல்லாமே கேட்டிருப்பாங்க, நான் வந்துட்டு கேம்பெயின் பண்ணலையா கேம்பெயின். நான் வந்து ஒன்று தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது வந்து பொது தேர்தல் கிடையாது, இது வந்து கட்சி தேர்தல். கட்சி தேர்தல்ன்ற வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கட்சியை வந்துட்டு எப்படி பலப்படுத்தணும் இந்த ஹுலுலங்காட்டில், அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த பொது தேர்தலுக்கு நம்ம கூட்டணியோடு சேர்ந்து பலப்படுத்தி இந்த இடத்துல நடக்கிற பொது தேர்தல் எலெக்ஷனுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருந்து வேலை செய்கிறோம், அதுக்கு தான் இந்த கட்சி தேர்தல். இந்த கட்சி தேர்தலில் வந்துட்டு ரொம்ப பேர் வந்துட்டு மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எது எடுத்தாலும் வந்துட்டு லைக் என்ன நினைக்கிறாங்கனாக்கா பொது தேர்தல் மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலி இது வந்துட்டு அது கிடையாது. நான் தயவு செய்து நான் என்ன கேட்குறேன்னாக்கா, இது வந்துட்டு பொது தேர்தலே கிடையாது. அது மட்டும் ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இன்னைக்கு இது தேய்ச்சான இவங்களுக்கு வந்து பெரிய எலொகேஷன் கிடச்சிரும், இவங்க வந்துட்டு லைக் வந்துட்டு அடோன் ஆயிடுவாங்க. வைபி இல்லைங்க, இது அதுவே கிடையவே கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இது வந்துட்டு கட்சிக்கு வேலை செஞ்சாகணும்.
End of the day இவங்க தான் இந்த கமிட்டி தான் பொது தேர்தல் வர்றப்ப இவங்க தான் நின்று வாக்காளர் யாராக இருந்தாலும் கட்சி அனுப்பும் போது இருந்து வேலை செஞ்சு கொடுத்தாகணும். அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட கொஞ்சம் கிளியராக வந்துட்டு இந்த மெசேஜை நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து சில பேர் வந்துட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்கிறவங்க வந்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க எனக்கு தெரியாது. பட் நான் வந்துட்டு சொல்கிறதில்ல, நாங்கள் செஞ்சதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே சில தரப்பினர் வந்துட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்கனாக்கா, போயிட்டு வெளியில் போயிட்டு ராஜன் ஓட் பண்ணாதீங்க, ராஜன் ஓட் பண்ணாதீங்க, இதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் இவ்வளோ ஷேர் பண்ண இந்த விஷயமே நீங்கள் பாருங்கள், நான் ஒன்றுமே செய்யலையா? இங்கே நான் வந்துட்டு செஞ்சது மட்டும் என்கிட்ட கேட்டிங்கனாக்கா ஒரு நியர்லி ஒரு half an hour to one hours வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு செய்யறதே வந்துட்டு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்துட்டு இது வந்து ஒரு கட்சி தேர்தல். இந்த கட்சி தேர்தலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கட்சி எப்படி பலப்படுத்த போகிறீங்க அதுதான் இன்றைக்கி வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம். தவிர்த்து நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே செய்யலை, எதுவுமே செஞ்சுட்டு அவர் வந்துட்டு கிளியர்லி இவங்க வந்து போயிட்டு கேம்பெயின் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு ஓட் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் தயவு செய்து போயிட்டு எல்லாத்துலேயும் வந்துட்டு இதே கேம்பெயின் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் தான் ஒன்றுமே செய்யலாங்க. இந்த குரூப் வந்துட்டு போயிட்டு கேம்பெயின் பண்ணுற குரூப்பு அறவே ஒன்றுமே செய்யலை. ஆனால் இவங்க தான் போயிட்டு கேம்பெயினில் வந்துட்டு நான் ஒன்றுமே செய்யலைன்னு இருக்காங்க. ஸோ தயவு செய்து இவங்களாம் இந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு ஒரு மாதம் என்னென்னமோ செய்கிறேன்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது உங்கள் நீங்கள் மக்கள், நீங்கள் தான் வாக்காளர், ஓகேங்களா? உங்களுக்கு கிளியர்லி தெரியும்னு நினைக்கிறேன் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்கள் என் கூட என்கேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நான் செஞ்ச ப்ரோக்ராம்ஸோட க்ரௌடு நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் உங்களுக்கு தான் தெரியும். இவங்க வந்துட்டு பேசிக்கிட்டு தான் போயிட்டு இருப்பாங்க, இவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவங்களும் விட மாட்டாங்க. ஸோ தயவுசெய்து இவங்க வந்து என்ன பேசினாலும் அதை கேட்காம இருந்துட்டு நீங்கள் கரெக்டான முடிவு எடுப்பீங்க எனக்கு தெரியும். நான் ஒரு வேட்பாளர் மறுபடியும் வந்து நான் டிஃபெண்ட் பண்ணுறேன் என்னோடய போஸ்ட்க்கு கத்துவ சாபாங் உருவாங்காட்டா. என்ன செஞ்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு செய்ய போகிறேன்னு சொல்லலை, செஞ்சிட்டு இருக்கிறத மட்டும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு கிடச்சிச்சினாக்கா கண்டிப்பாக இதோட இன்னும் பெட்டராக நாங்கள் செய்வோம். நன்றி, வணக்கம்.